அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ரமலான் மாதத்தின் சிறப்புகள். ரமலான் மாதம் அருள் நிறைந்த மாதம், நன்மைகள் அதிகம் செய்யும் மாதம், அல்லாஹ்வை அதிகம் நெருங்க வாய்ப்பை பெறும் மாதம். சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்படும், நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம், ஷைத்தான்களின் விலங்கிடப்படும் மாதம், 1000 மாதங்களை விட சிறப்புமிக்க ஒரு இரவை கொண்ட மாதம், நரகவாசிகள் நரகத்திலிருந்து விடுதலை பெறும் மாதம், குர்ஆனை உலகத்திற்கு இறங்குவதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மாதம், துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் மாதம் என்று இந்த மாதத்திற்கு பல சிறப்புகள் இருக்கின்றன. இம்மாதத்தில் நன்மை செய்யாதவர்கள் எல்லா நன்மையும் இழந்தவர் என்றும், இம்மாதத்தில் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்காதவர் அல்லாஹ்வின் அருளை விட்டு தொலைவில் இருப்பார் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். ரமலான் நோன்பின் மகத்துவங்கள், இறை வழிபாடுகள் தரும் சிறப்புகள், இஸ்லாமின் மார்க்கத்தின்படி இறைவன் விரும்பக்கூடிய பொருத்தி கொள்ளக்கூடிய நற்செயல்கள், நற்குணங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள் அனைத்தும் பாபத்தாகும். இம்மாதத்தில் தானம் தர்மம் அதிகமாக செய்ய வேண்டும். அதனுடைய பலன்கள் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கும். உங்களால் முடிந்தவற்றை இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இறைவனை தொழுது நோன்பு இருப்பவர்கள் தீமை எண்ணங்களையும் தீமை செய்வதையும் தவிர்க்க வேண்டும். இம்மாதத்தின் நன்மை செய்வது மட்டுமல்லாது அனைவரிடத்திலும் ஒற்றுமையாக பேண வேண்டும். நோன்பு பாவங்களிலிருந்து காக்கும் கேடயமாகும். எனவே உங்களில் ஒருவர் நோன்பு நோட்டால் கெட்ட பேச்சு பேச வேண்டாம். ரமலான் மாதத்தின் சிறப்புகள். அருள்வாய்கள் திறக்கப்படும் மாதம் ரமலான் மாதம் வந்துவிட்டால் சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். இதன் கருத்து என்ன? ரமலான் மாதம் வந்துவிட்டால் சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன என்பதான் இதன் கருத்து. நம் நரகத்திலிருந்து தப்பித்து இலகுவாக சொர்க்கம் செல்வதற்கான வாய்ப்பு இறைவன் ரமலான் மாதத்தின் வைத்துள்ளான். மனிதன் தான் செய்யும் பாவங்களால் தான் நரகத்துக்கு செல்கிறான். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் நமக்கு இறைவன் கற்றுக் கொடுத்த சிறு வணக்கங்கள் மாதத்தில் செய்தார் அவற்றின் பாவங்கள் நம் அனைத்தும் மன்னிக்கின்றன. இந்த சிறு வணக்கங்களுக்கு பன்மடங்கு நன்மைகள் உள்ளன.
ஈடு இணை இல்லாத சுவனத்தின் பாக்கியங்கள் அல்லாஹ் வழங்கியிருக்கிறார். ஆதமுடைய மக்களை வழிகெடுத்து அவர்களை பாவங்களை செய்ய வைத்து அவர்களை நரக வாசிகளாக ஆக்க வேண்டும். எனவே சைத்தானின் ஒரே குறிக்கோள். ரமலான் மாதத்தின் அடியார்கள் அல்லாஹ் பாவங்களை மன்னித்து விட்டால் சைத்தானின் இந்த முயற்சி பலனற்று தோல்வியில் முடிகிறது. இதுவே ஷைத்தானின் விலங்கிடப்படுகின்றன என்பதான் விளக்கமாகும். 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு ரமலானின் லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவில் நாம் நின்று வணங்கிவிட்டால் 1000 மாதங்கள் நின்று வணங்கின கிடைக்கும் காட்டிலும் கூடுதலான நன்மை கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒருவர் 1000 மாதங்கள் 2 ரக்காயத்து தொழுது வந்தால் கிடைக்கும் நன்மையை விட அந்த ஒரு இரவில் நம் வணங்கிவிட்டால் கூடுதலான நன்மை கிடைக்கும். மகத்துவமிக்க உமக்கு எப்படி தெரியும்? மகத்துவமிக்க இரவு 1000 மாதங்கள் விட சிறந்தது. சுவனத்தின் தனிவாசல். கடமையான நோன்பை நோட்கவர்கள் அல்லாஹ் சுவனத்தை வழங்குகிறான். கடமையான நோன்பை நோட்கவர்கள் மறுமை நாளில் சுவனத்தில் தனிவாசல்களாக அழைக்கப்பட்டு கௌரவிக்கப்படுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மற்ற நாட்களிலும் இறுதி 10 நாளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் வழங்கியுள்ளார். இரவு முழுவதும் விழித்து வணக்க வழிபாடுகளே ஈடுபடுவார்கள். லைலத்துல் கத்ரை அடைவதற்காகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு முயற்சி செய்துள்ளார்கள்.